ஹலோ மக்களே, காலையிலே திவாகர் அவர்களுக்கும் வினோத் அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு சண்டையாக மாறிடுச்சு. அது ஆக்சுவலாக கலாய்க்கிற மோடு கூட வந்து கிடையாது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னை பார்த்து எப்போ பார்த்தாலும் ஏற்றத்தாழ்வு ஏற்றத்தாழ்வு பார்க்குறான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இந்த கானா வினோத் வந்து சொல்லிட்டு இருக்காப்லையே, இவன் தான் ஏற்றத்தாழ்வு வந்து பார்த்துட்டு இருக்கான், இவன் தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுமையாக வந்து எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காப்புல. கானா வினோத் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வெளியே போயிட்டாப்புல. ஸோ இதுலேருந்து என்ன விஷயங்கள் வந்து பதிவாயிட்டிருக்கு, என்ன தான் அப்படி நடந்துச்சு இவங்க ரெண்டு பேருக்குள்ளே, ஏன் இந்த ஏற்றத்தாழ்வை பற்றியெல்லாம் வந்து இப்போதைக்கு வந்து திவாகர் அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, யார் பக்கம் சரி யார் பக்கம் தப்பு, அண்ட் இதுக்கிடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேர் சண்டை போட்டாங்கன்னா அதுக்கு இடையில் சன்ட்ரா வந்து ஒரு ஆள் போவாங்க எப்பயுமே அந்த வீட்டுக்குள்ளே. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோரா சிங்க்லர் அவர்கள். எப்படி கானா வினோத்துக்கு வந்து எதிராக இதை திருப்புறது அப்படின்னு சொல்லி அழகாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்கப் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ இதனால் கானா வினோத்தோடைய டைட்டில் கனவு அப்படின்றது வந்து பலிக்குமா பலிக்காதா, இப்படிப்பட்ட அக்யூசேஷன்ஸ் எல்லாம் இவர் மேலே வைக்கிறாங்களே, இது சரியா தவறா அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்னென்னா மக்களே, இந்த சீசனை பொறுத்த வரையிலும் ஒருத்தனுக்கும் வந்து டிக்னிட்டி அப்படிங்கிறது ஒரு பர்சன்ட் கூட வந்து கிடையாது. நம்ம ஒரு ஷோவில் இருக்கோம், எப்படி நடந்துக்கணும், எப்படி பெண்கள் கிட்ட வந்து பேசணும் அப்படின்றது சுத்தமாக ஒருத்தனும் கூட வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அது இந்த சீசன் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் இருந்திருக்கார்ல, அந்த ஆள் என்ன, அந்த ஆள் எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி ரொமான்டிக்காக வந்து பேசுகிற மாதிரி வலிஞ்சிக்கிட்டே வந்து இருக்கிற மாதிரி வந்து இருந்துட்டு இருக்காப்புல. சரி, அட்லீஸ்ட் அவ்வளோ பெரிய வயசு இருக்கு உனக்கு, சரி ஒரு பொண்ணை பார்த்தா அப்படி சரி வலிகிற செய்கிற அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதுக்கு நான் ஒவ்வொரு பொண்ணுங்கிட்டையுமா இந்த பக்கம் திருமணாக்கா திவ்யான்றது, அந்த பக்கம் போனால் அரோரான்றது, இந்த பக்கம் வந்தால் வியானான்றது, அங்கே வந்து விட்டு வச்ச ஆளை வந்து சாண்ட்ராவும் கனி அவர்களை மட்டும்தான் விட்டு வச்சுது. சுபிக்ஷா முதல் கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டாப்புல. கேட்டால் காமெடி ஃபன்னு, அதுக்கு ஒரு சிரிப்பு, கோமாளித்தனமான ஒரு முகத்தை வந்து வச்சுட்டு அப்படியே அமைதியாயிடுறது. இப்போ இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, not only Diwakar, ஓகேங்களா, not only Diwakar, அங்கே நிறைய பேர் இருக்கானுங்க அந்த மாதிரி. ஓகே, ஸோ இப்போது இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஒன்றும் இல்லைப்பா, காலையில் ஒரு சண்டை திவாகர் அவர்களுக்கும் வினோத் அவர்களுக்கும். என்ன சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவாகர் அவர்கள் குளிக்கிறதுக்கு போகிறாப்புல. குளிக்கிறதுக்கு போகும்போது மேலாடை சட்டையை வந்து கழட்டிடுறாப்புல, ரூம்லேயே வந்து கழட்டிட்டு இருக்கிறாப்புல. கழட்டிட்டு பாத்ரூம்குள்ளார போகிறதுக்காக போயிட்டுருக்காப்புல. அப்போ அந்த பேண்ட் வந்து உருவி வந்திருக்கு. கீழே வந்து ஒரு லிமிட் வரைக்கும் தானே நம்ம வந்து போடுவோம், அதுக்கு கீழே வந்தால் அது வந்து ரொம்ப நல்லா இருக்காதுல்ல, அது கீழே வந்துச்சு. யோ பாரியா பேண்ட் வந்து உருவுது அப்படின்ற மாதிரி கானா வினோத் அவர்கள் வந்து சொல்லிட்டாப்புலப்பா. யோ பாரியா பேண்ட் வந்து உருவுது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கானா வினோத்தை பார்த்து வந்து நம்ம திவாகர் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, போடாடே பண்ணி மூஞ்சி வாயா எனக்கு தெரியும் போடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. பேண்ட்டு உருவுதுன்னு சொன்னதுக்கும் பண்ணி மூஞ்சா போடாடே அப்படின்னு சொல்கிறதுக்கும் எவ்வளோ தூரம் வித்தியாசம் இருக்குது அப்படின்றத நீங்களே உங்களாலே புரிஞ்சுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ இந்த பிரச்சனை இப்படி ஆரம்பிக்குது. இவர் வந்து பண்ணி மூஞ்சி வாயான்றாரா, யோ நான் என்னையா சொல்லிட்டேன், பேண்ட் வந்து கீழே உருவுது, பெண்கள்லாம் வந்திருக்காங்க, மேலே தானே ஏற்ற சொன்னேன், போயா எருமாட்டு வகுத்தா அப்படின்ற மாதிரி வந்து இந்த மனசு வந்து சொல்கிறாப்புல. யார்? கானா வினோத். அப்போ ஒன்றுக்கு ஒன்று சகலிச்சதே இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா பெண்கள் வந்து குளிச்சிட்டு இருக்காங்க, ஒழுங்காக பேண்ட்டை ஏற்றிட்டு போடா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். அவரும் அப்படி தான் வந்து சொன்னாப்புல. இதுக்கு வந்து திவாகர் அவர்கள் வந்து மனசுக்குள்ளே என்னத்தை வச்சுருந்தான்னு தெரியல, டக்குன்னு வந்து போடா பண்ணி முடிஞ்சு வாயா அப்படின்ட்டாப்புல. இந்த மனசு சும்மா இருப்பாப்லையா, அந்த ஆள் சும்மாவே வந்து ஆடுவாப்புல. இதில் சலங்கையை வேறு கட்டி விட்டால் ஆடாமலே வந்து இருப்பாப்புல. போடா எருமை வகுத்தா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாப்புல. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு எக்ஸ்ட்ரீமாக வந்து போயிட்டுருக்கு. ரொம்ப அது என்ன சொல்கிறதுனா கலாய்க்கிற மாதிரி, அதுவும் பிரவீன் ராஜும் வந்து சேர்ந்துட்டாப்புல கலாய்க்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பப்பாவை எடுத்து வந்து காட்டுறது. இந்த திவாகர் அவர் வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கிட்டே இருக்கார், பேசிக்கிட்டே வந்து இருக்காப்புல. நான் வந்து நீங்கள் கலாய்ச்சா வந்து ஏற்றுக்கிறல, நான் கலாய்ச்சா நீங்கள் ஏற்றுக்கோங்க, நான் வந்து நீங்கள் சொல்லும்போது நான் வந்து அமைதியாக இருந்தேன்ல, அங்கே சிரிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்களே, அப்போ நானும் வந்து பார்த்திங்கன்னா கலாய்க்கிறேன், பண்ணி மூஞ்சி வாயான்றது காமெடி, சிரி சிரி அப்படின்ற மாதிரி வந்து திவாகர் சொன்னதும் ஸோ மனுஷனுக்கு ஒரு பக்கம் கோபமெல்லாம் படல, இருந்தாலும் ஃபன் பண்ணி ஜாலியாக தான் வந்து சிரிச்சிட்டு இருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறம் திவாகர் வந்து வெளியே வராரு. வெளியே வந்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு. கானா வினோத் கிளம்பி போயிட்டாப்புல. அப்படி திவாகர் என்ன தாண்டா பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்பா எல்லாரும் கேளுங்கப்பா, எப்படி எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க, கிச்சன் ஏரியாவில் லிவிங் ஏரியாவில் எல்லாரும் நின்றுட்டு இருக்கும்போது பாரு இந்த கானா வினோத் வந்து இப்படி தான் வந்து பண்ணிட்டு இருக்காப்புல, எப்போ பார்த்தாலும் ஏற்றத்தாழ்வு பார்க்குறான் ஏற்றத்தாழ்வு பார்க்குறான் அப்படின்னு வந்து என்ன வந்து சொல்கிறீங்களா இல்லை என்ன வந்து ஏற்றத்தாழ்வு பார்க்குறான் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த ஆள் தான் ஏற்றத்தாழ்வு வந்து பார்க்குறான், இந்த ஆள் வந்து கலாய்க்கும் போது நான் வந்து ஏற்றுக்கிறேன்ல, அதுவே நான் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறேன் பனிமுஞ்சி வாயா நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா அவன் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறான். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து யார் இங்கே ஏற்றத்தாழ்வு பார்க்குறா, இதெல்லாம் தெரியாமலே நீங்களாக வந்து வந்து சொல்லிக்கிறீங்க, வெளியிலாம் கூட அப்படி தான் வந்து போயிருக்கு, எங்கள் விக்கல்ஸு கூப்பிடுங்க, விக்கல்ஸை கூப்பிடுங்க பாருங்கள், விக்கல்ஸ் கிட்ட அவர் என்ன சொல்லி வச்சிருக்காரு பாருங்கள், இந்த ஆள் வந்து ஏற்றத்தாழ்வு பார்க்குறாரு, மேலே கீழே பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி திவாகர் அவர்கள் எல்லாரும் முன்னாடி வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. வினோத் கேள்வியும் போயிட்டாப்புல, போய் தொல்றான் எங்கேயோ ஒன்று பேசி தொல்றான் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, அப்போ தான் திவ்யா கணேஷ் வந்து சொல்கிறாங்க. திவ்யா கணேஷ் பாதி புரியல இந்த திவாகர் சொன்னது. ஏன்னா பன்னி மூஞ்சி வாயா அப்படின்னு சொல்லி வினோத் அவர்கள் வந்து திவாகரை பார்த்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே லிட்ரலாக வந்து சொன்னது வந்து திவாகர், ஓகேங்களா, சொன்னது வந்து திவாகர் பண்ணி மூஞ்சி வாயா அப்படின்னு சொல்லிட்டு வினோத்தை சொன்னது. ஸோ இதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் ஒரு லிமிட் வரையும் தான் கலாய்க்கிறது எல்லாமே, அந்த லிமிட்டை தாண்டி போதுன்னா வேணாம் விட்டுருங்க, இதுக்கப்புறம் கலாய்க்காதீங்க அப்படின்னு சொல்லி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி திவ்யா கணேஷ் வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மனுஷன் போய் குளிக்கிறதுக்கு போயிட்டாப்புல. அதுக்கிடையில் வந்து அரோரா சிங்க்லர் வந்து இருக்காங்கல்ல, அவங்கள ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பிக் பாஸ் டீமுக்கு வந்து அதுதான் வேலை. ஓகேவா? அரோராவை பாருங்கடா பாருங்கடா, கருத்து சொல்கிறாங்க பாருங்கடா, ஓட்டிங்ஸை போடுங்கடா, டைட்டில் வின்னர் ஆக்குங்கடா அப்படின்ற மாதிரி அரோரா வந்து காட்டுறாங்க மக்களே. இப்போ அரோரா வந்து என்ன சொல்கிறதுனா, இதை பற்றி அட்ரஸ் பண்ணணும். ஏன் கானா வினோத் வந்து எப்போ பார்த்தாலும் இப்படி பண்ணிக்கிட்டே வந்திருக்காரு, இப்படின்ற வார்த்தையெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம் அவர், இந்த மாதிரிலாம் வந்து ஏன் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரம் வந்து இருக்கார்ல, அந்த மனுஷன் சொல்கிறாப்புல என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்க அப்படி தாங்க எப்போ பார்த்தாலே அடிச்சுப்பாங்க, அப்புறம் ஒன்றா சிரிப்பாங்க பேசுவாங்க அப்படின்ற மாதிரி. அப்போது இல்லை, இதை பற்றி நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஆகணும், கண்டிப்பாக இதை பற்றி பேசி ஆகணும் அப்படின்றாங்க அரோரா. இதுக்கு விஜய் சேதுபதியை வக்காலத்தாக கூப்பிட்ருக்காப்புல. எப்படி கூப்பிட்றாங்க அப்படின்னா, இல்லை விஜய் சேதுபதி வந்து சொல்லியிருக்காப்புல, ஏதாவது தப்பு நடக்கும்போது ஏதாவது வந்து எக்ஸ்ட்ரீமாக போகும்போது அதை நீங்கள் கேள்வி கேட்காம ஏன் விடுறீங்க, கேள்வி கேளுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அரோரா அவர்கள் வந்து பேசுகிறாங்க. எவ்வளோ ஒரு புத்திசாலித்தனம் பார்த்தீங்களா மக்களே, எவ்வளோ ஒரு புத்திசாலித்தனம். அக்காவுக்கு வினோத்தை போட்டு பொழக்கணும். வினோத் அவர்கள் இருக்கிறது வந்து அரோராவால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆட்களில் ரொம்ப சென்ஸ் பண்ணி யார் எப்படி கேம் ப்ளே பண்ணுறான், யார் என்ன வார்த்தைகளை விடுறான், யார் மிஸ்யூஸ் எல்லாம் க்ளீனாக தெரியும் அரோராவுக்கு. ஏன்னா அப்படி எல்லாம் தெரிஞ்சதுனால தான் அவங்க இத்தனை நாட்கள் அந்த வீட்டுக்குள்ளே வந்து இருந்துகிட்ருக்காங்க. சும்மா ஒன்றும் இருந்ததில்லை. ஓகேங்களா? ரெண்டு பேருக்கு இடையில் வந்து எப்படி மூட்டி விடலாம், ரெண்டு பேரை வெறுப்பு எப்படி ஏற்றலாம், சன்ட்ரா நின்று எப்படி வந்து ரெண்டு காதலை பிரித்து விடலாம், எல்லா வித்தைகளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரோரா அக்கா அவர்களுக்கு க்ளீனாக தெரியும். எப்படி க்ளீனாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் அரோரா சிங்க்லர் பண்ணிகிட்டு இருக்காங்க. கமருதீன் கூட எவ்வளோ தூரம் பழகிருப்பாங்க. ஒரு 8 ரெட் கார்டு வாங்கும் பொழுது கமருதீன் கிட்ட போயிட்டுனா கமருதீன் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்ல தெரியுமா? அவங்களுக்கு இந்த கேமில் வின் பண்ணும். Very simple, very simple. யார் எங்கேனா அடிச்சுக்கோங்கடா, நீங்கள் அடிச்சுக்கிறதுனால எனக்கு தான்டா பலன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் தான் அரோரா சிங்க்லர். நான் இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இது அவுட் ஆஃப் டாப்பிக்காக ஏன் போகுது அப்படின்னா ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் எப்பயும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். ஓகேவா? இதில் இவர் ஏற்றத்தாழ்வு பார்க்குறாரோ இல்லை அவர் ஏற்றத்தாழ்வு பார்க்குறாரோ அப்படின்றதெல்லாம் உங்கள் கையிலே விட்டுறேன். But end of the day அங்கே நடந்திருக்கிற பிரச்சனையே வந்து வேறு. திவாகர் தான் ஃபஸ்ட்டு வார்த்தையை விட்டுருக்காப்புல, பண்ணி முஜுவாயா அப்படின்னு சொல்லி பேண்ட்டை ஏற்றியாயோ பெண்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு என்னன்னே தெரியாமல் திவாகர் சாரி வினோத்தை மட்டுமே அக்யூஸ் பண்ணுற அப்படின்னா நீ என்ன மாதிரி மனநிலையில் இருக்கிற, என்ன மாதிரி மனநிலையிலே இருக்க? உடனே வந்து விக்ரம் கிட்ட சொல்லி இதை பற்றி அட்ரஸ் பண்ணி ஆகணும், விஜேஎஸ் வந்து கேட்டிருக்காரு சொல்லியிருக்காரு, இப்போ நம்ம அதை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. அப்போ விக்ரம் வந்து சொல்கிறாரு, ஏம்மா இதெல்லாம் போய் என்னம்மா அட்ரஸ் பண்ணுறது, இதை வந்து ஒரு லெவல் வரைக்கும் ஒரு லிமிட்னு ஒன்று இருக்குது, ஒரு எக்ஸ்ட்ரீம், அதை தாண்டி எக்ஸ்ட்ரீமாக போகுது அப்படின்னா அதுக்கப்புறம் வேறு வழி இல்லை, நம்ம அதை பற்றி அட்ரஸ் பண்ணலாம். பட் இப்போ அது தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காப்புல விக்ரம். என்னென்னா மக்களே, அரோரா போடக்கூடிய பிளானுக்கு அங்கே யாரும் ஒத்து வரல.
ஒத்து வரல. வினோத்துக்கு எதிராக போட்டுறாங்களே ஒரு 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 ஆட்டம், அதுக்கு வந்து யாருமே ஒத்து வரல. அதுதான் இங்கே இப்போ பெரிய பிரச்சனையாக வந்துருக்கு. இதுவே ஒரு 3 பேர் 4 பேர் சேர்ந்து அரோரா பக்கம் நின்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அரோரா அடிச்சு லிட்ரலாக சொல்கிறேன், கானா வினோத்தை தூக்கி அப்படியே அசால்ட்டாக தூக்கி வெளியே போட்டுருவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு மோசமான ஆள் மக்களே. நீங்கள் வந்து அரோரா மட்டும் சாதாரணமாக நினைக்காதீங்க. எவன் வீடு வந்து அழியும், அதில் எப்படி நம்ம குளிர்காயலாம்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் தான். நீங்கள் வந்து நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, அதை தான் பண்ணி அவங்க இந்த வீட்டுக்குள்ளே சர்வைவ் ஆகியிருக்காங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத அடுத்த கட்டத்தில் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.